வணக்கம் மக்களே, பாரத ஸ்டேட் வங்கியில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தகுதி எனி டிகிரி. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன் வச்சுக்கலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. எங்கள் ஜாப் டீட்டெயில் கொடுத்து ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. இன்னும் வேலை வாய்ப்பு சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் இருக்கும். எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்குது, எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, என்ன ஜாபுக்கு அப்படின்னு சொல்லி. அப்படியே கீழே போனீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. கிளிக் ஹியர்னு அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பிடிஎஃப் மொத்தம் எட்டு பேஜஸ் இருக்குது. இதில் என்னென்ன ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க அந்த பேங்க்லேருந்து கொடுத்த அந்த பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இவங்க இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட நீங்கள் இந்த பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அதில் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். லாகின் பண்ணி அங்கே போய்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.